உங்கள் பிஸ்னஸுக்கு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். பல பேர் வந்து பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதை எப்படி ரன் பண்ணணும், எப்படி காப்பிரைட் இல்லாமல் ரன் பண்ணணும், அல்காரிதம் எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிற விஷயம் எதுவுமே தெரியாமல் இருக்கும். அதை சொல்லித்தரதான் நாங்கள் இருக்கோம். கீழே தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
KANGUVA திரைப்படம் என்னதான் வந்து நெகட்டிவான விமர்சனங்களை வந்து நாம் சொல்லிக்கொண்டு இருந்தாலும் சில இடத்துல KANGUVA திரைப்படத்தோட வெற்றி கொண்டாட்டம் இருக்க தான் செய்கிறது. முக்கியமாக வீக்கெண்டில் வந்து KANGUVA திரைப்படத்துக்கு அந்த ஊர் திரைப்படங்களை விட ஒரு பயங்கரமான வசூல் வந்து கிடைத்து கொண்டு தான் வருகிறது. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது KANGUVA இந்த திரைப்படம் வந்து தமிழகத்தில் ரிலீஸ் ஆகிறப்ப வந்து பயங்கரமான நெகட்டிவான விமர்சனம். ஸோ நெகட்டிவான விமர்சனம் கொடுத்து இந்த திரைப்படத்தை வந்து பயங்கரமாக பாப்புலரான திரைப்படமாக வந்து ஆக்கிவிட்டாங்க. அதுதான் வந்து உண்மையான விஷயம். ஸோ இப்போ வந்து தமிழகத்தில் இந்த திரைப்படம் வந்து ஓரளவு ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் வந்து நல்லாவே ஓடிக்கொண்டு இருக்குது. ஸோ தமிழகத்தில் மட்டும்தான் இந்த திரைப்படத்துக்கு நெகட்டிவான விமர்சனங்களை வந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் மற்ற ஸ்டேட்டான கேரளா, கர்நாடகா, ஆந்திராவில் வந்து இந்த திரைப்படத்துக்கு பாசிட்டிவான விமர்சனங்கள். படம் ரிலீஸ் ஆகி 8 நாட்கள் ஆகியும் இந்த திரைப்படத்தை வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ மாதிரி வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டும் இருக்காங்க. இப்போ இந்த சமயத்தில் ஓவர்சீஸில் வந்து இந்த திரைப்படம் வந்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கான். அதாவது வந்து KANGUVA திரைப்படம் வீக்கெண்டில் மட்டுமே வந்து ஸ்க்ரீன் பண்ணுற மாதிரி வந்து பிளான் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் ஓவர்சீஸில் வந்து KANGUVA திரைப்படத்தை வீக்கெண்டில் மட்டும் வந்து ஸ்க்ரீன் பண்ணுறாங்க. அப்படி வந்து வீக்கெண்டில் வந்து ஸ்க்ரீன் பண்ணும்போது 80 to 90% of ticket வந்து சோல்ட் ஆகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக தமிழில் விட தெலுங்கில் தான் வந்து 80 to 90% of ticket வந்து சோல்ட் ஆகிறதாம். இதனால் ஓவர்சீஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாமே செம ஹாப்பியில் வந்து இருக்காங்க. ஒரு பெரிய லாபம் வந்து ஓவர்சீஸில் KANGUVA திரைப்படம் கிடைக்க போகிறது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?